எண்ணும் எழுத்தும் வண்ணத்தை தரும். இந்த நியூமராலஜிக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி உண்டு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சொல்வாக்கையும் செல்வாக்கையும் சரணாகதியோடு, விருப்பத்தோடு, இன்ட்ரெஸ்டோடு செய்து பார்க்கும் பொழுது நல்ல விஷயம் நடந்தே தீரும். சுக்கிரனுடைய மேடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அக்குபஞ்சர்ஸில் இந்த பெருவரலுடைய இந்த மேடு வந்து சுக்கிர மேடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளார ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்கும், அதான் எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்டு. இந்த நைன் அப்படிங்கிறது வந்து மிக அற்புதமான ஒன்று, நவகிரகத்தை குறிக்கக்கூடியது. ஆனால் எழுபத்தி ஒம்போதுக்கு ஒரு சூட்சம ரகசியம் இருக்குது. இது யாருக்கெல்லாம் விதின்னு ஒன்று இருந்துச்சோ அதை பார்த்து செஞ்சு கரெக்டாக கொண்டு போயிடுவாங்க.
வேலும் மயிலும் துணை.
வரப்பிரசாத நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பரிகாரங்கிறத விட எண்ணும் எழுத்தும் வண்ணத்தை தரும். இந்த நியூமராலஜிக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி உண்டு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த எண் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் சொல்வாக்கும் செல்வாக்கையும் பெருக்கக்கூடியது. நம்ம என்ன சொல்கிறோமோ அதுக்கு வந்து செல்வாக்கு கொடுக்கக்கூடிய விஷயம். நம்ம ந நியூமரிக் சொல்லுவாங்க, நியூமராலஜி சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நிறைய தியரிஸ் எழுதியிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு நம்பருக்கும் ஒரு ஒரு சக்தி உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா செவன் மேக்ஸ் ஹெவன் அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் சொல்லுவாங்க. துபாயிலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் எட்டு ரொம்ப ரொம்ப விரும்புவாங்க. சில பேர் விரும்ப மாட்டாங்க. மூணாம் நம்பர்னால் அது ஒரு டேஞ்சர்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து பாசிட்டிவ்னு சொல்லுவாங்க. இப்படி ட்ரிபிள் ஃபைவ், ட்ரிபிள் செவன் இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இன்றைக்கி வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு விஷயம். எல்லாராலையும் அது வந்து கையாளப்படுகிறது. அதை வந்து முயற்சி பண்ணுறாங்க. சில பேருக்கு நல்லது நடக்குது, சில பேருக்கு தாமதமாக நடக்குது. இப்படி சொல்வாக்கையும் செல்வாக்கையும் சரணாகதியோடு, விருப்பத்தோடு, இன்ட்ரெஸ்டோடு செய்து பார்க்கும் பொழுது நல்ல விஷயம் நடந்தே தீரும். அதுவும் இந்த எண்ணுக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. ஒவ்வொரு எண்ணையும் ஒவ்வொரு அஸ்ட்ராலஜிஸ்டும் சரி, நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா ரிசர்ச் பண்ணி இந்த விஷயம் நல்லா இருக்குது, இது வந்து நம்மளோட இயக்கம் இருக்குது. இந்த பாம் அப்படின்னு சொல்கிறது இந்த கை சொல்லுவாங்க. ரேகையெல்லாம் ரேகை சாஸ்திரத்தில் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த எண்ண ஓட்டத்திற்குள்ள ஒரு எண் வந்து நம்மளுடைய ரொம்ப ரொம்ப சூப்பர். இது காமனாக எப்படி வேலை செய்யும் அப்படி பார்த்தீங்கன்னா மணி அட்ராக்ஷன், மணி மேனிஃபுலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய எண்ணத்திற்கு ஒரு வண்ணம் தீட்ட வேண்டும், ஒரு பவர்ஃபுல் இருக்கும். ச பவரை வந்து சூப்பர் பவராக மாற்றணும். எக் எக்ஸ்ட்ரீம் அப்படின்னு சொல்கிறது வந்து பவர் பாயிண்ட்டாக இருக்கணும். அப்படியே குவிச்சு ஒரு பாயிண்டில் நிறுத்துகிறோம் இல்லையா, அதுதான் எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட். இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மள கையில் வந்து இந்த சுக்கிர மேடுன்னு சொல்லுவாங்க. அதுதான் ஹார்ட். இந்த ஹார்ட் தான் பார்த்தீங்கன்னா லேப்டாப் லேப்டாப் துடிச்சிக்கிட்டே இருக்கும் இயக்கம். எங்கேயாவது இப்போ ரிஸ்ட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ஆட்டோமேட்டிக் வாட்ச் இருக்கும். கையில் இப்படி என்ன பண்ணுவோம், அப்படி இப்படி ஆட்டி இருக்கும்போது அதுக்கு கீ இருக்காது. அந்த அசைவு பார்த்தீங்கன்னா ஓடும். காலைல எழுந்திரிச்சோன்னா நைட்டு கழட்டி வைப்பாங்க, பார்த்தீங்கன்னா நின்றுடும். அதுக்கப்புறம் பார்த்து கரெக்டாக காலைல அட்ஜஸ்ட் பண்ணி வைப்பாங்க அந்த காலத்து வாட்ச். ஏன்னா அந்த ரிஸ்ட்டில் அந்த மூமெண்ட்லேயே அந்த வாட்ச் கரெக்டாக ஓடிக்கிட்டே இருக்கும். இதுதான் ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் அந்த காலத்தில் இருந்துச்சு. அதே மாதிரி தான் நம்மளுடைய சுக்கிரனுடைய மேடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த அக்குபஞ்சர்ஸில் இந்த பெருவரலுடைய இந்த மேடு வந்து சுக்கிர மேடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளார ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்கும், அதான் எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்டு. அதுக்கு மேலே துடிக்கக்கூடிய எனர்ஜி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே ஒரு நம்பர் எழுத போகிறோம். Seven makes ஹெவன். அந்த ஏழாம் நம்பரை அவ்வளோ போட்டு அதான் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் செவன், இந்த செவன் அப்படின்லாம் எல்லாத்துக்குமே சொல்கிறதுக்கு காரணம் ஏழு வண்ணங்கள், ஏழு கலர்ஸு, விப்ஜிஆர் கலர்ஸு, இது எல்லாமே ஏன் இந்த செவனுக்குள்ளேயே வந்துச்சுன்னா செவன் மிக மிக அற்புதமான ஒன்று. அடுத்தது ஒம்பது, நைன். இந்த நைன் வந்து ரொம்ப பவர்ஃபுல், ஆளுமைத்தன்மை. இதேமாரி அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கவர்மெண்ட்டோட வண்டி பார்த்தீங்கன்னா நைன் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். கவர்மெண்ட்டுக்குன்னு கொடுத்துருப்பாங்க. அப்போது இந்த நைன் அப்படிங்கிறது வந்து மிக அற்புதமான ஒன்று, நவகிரகத்தை குறிக்கக்கூடியது. காற்றலையில் இருக்கக்கூடிய கலர்ஸ், இந்த ஏழு கலர். மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விப்ஜிஆர் ஃபார்ம் ஆகும். ஏழு அப்படின்றது கலர்ஸ், ஏழு கலர்ஸ் இருக்கும். இதுதான் ஒரு உயிராற்றலை உருவாக்கும் உருவாற்றல். இதுதான் குரு கண்டுபிடித்த குரு ஆற்றல். சரி, இப்போ செவன் ரொம்ப ஸ்பெஷல். நைன், உடம்புல ஒம்பது ஓட்டை இருக்கும். வாய், மலத்வாரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா யூரின் போகிற இடத்துலேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது ஓட்டை இருக்கும். ஆனால் சிறு ஓட்டைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேர்வை தாரங்கள் அதெல்லாம் கோடிக்கணக்கில் இருக்குது. அதனால் மூ உயிர்காற்றல், மூச்சு விடும் ஆற்றல், அதாவது மூக்கு மூச்சு விடும், கண்ணும் சுவாசிக்கும், காதும் சுவாசிக்கும். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிற எல்லா காது எல்லா ஓட்டையும் கவுண்ட் பண்ணிங்கனாக்கா ஒம்பது ஓட்டை இருக்கும். இதான் நவகிரகத்தின் ஆட்சி. உள்ளுக்குள்ளே எந்த காற்று உள்ளே வருது, எந்த காற்று வெளியே போகுது, என்னைக்கு திங்கக்கிழமை, எந்த கிழ திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, எந்த இடத்துலேருந்து எங்கே வருதுன்னு யாருமே இன்னைக்கு வரைக்கும் கணக்கிட முடியவில்லை. ஏன்னா சுட்சம ரகசியம். அதோட பவர் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா ஹார்ட் சக்கரா அப்படின்னு சொல்கிறாங்க, நெஞ்சு நெஞ்சாங்குழி, அதுக்கப்புறம் துரியம், அதுக்கப்புறம் மேலே இருக்கக்கூடிய டாப்பர் தாமரை. ஓகேங்களா? அதில் இருக்கக்கூடிய இயக்கம் இருக்க பார்த்தீங்களா, அதுதான் இந்த இது. இந்த சென்டரில் இருக்கக்கூடிய இந்த பாயிண்டில் துடித்து கொண்டே இருக்கும் ஒரு எனர்ஜி. அதில் நாம் எழுத போகிறோம். என்ன எழுத போகிறோம்னா எழு செவன்ட்டி நைன், அதாவது எழுபத்தி ஒம்பது. நீங்கள் எப்பொழுதுமே இதை எழுதலாம். எனக்கு இது மாதிரி எழுத முடியாது, இதை எழுபத்தி ஒம்போதுங்கிறத அந்த இடத்துல எழுதி பாருங்கள். ப்ளூ ஸ்கெட்சில் மட்டும் எழுதுங்க, சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த எழுபத்தி ஒம்பது அப்படிங்கிற ஒரு ரகசிய குறியீடு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை நீங்கள் ஒரு முட்டாள்தனமாக இருக்குது, கையில் எழுதுனா எப்படா பணம் வரும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் எழுபத்தி ஒம்போதுக்கு ஒரு சூட்சம ரகசியம் இருக்குது. எங்கே எழுதுனாலும் மட்டும் கிடையாது, எழுபத்தி ஒம்போதை நீங்கள் எழுதி ஒரு பேக்கெட்டில் வச்சுக்கோங்க, உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. பண வரவு ஏதோ ரூபத்தில், நான் வந்து இது போட்ட உடனே நீங்கள் கோடீஸ்வரன்னு சொல்லலை, ஆனால் பண வரவுக்கான மைண்டில் உங்களுடைய பவர் பாயிண்ட் ஒன்று இருக்குல்ல, அதை ஸ்டிமுலேட் பண்ணி தூண்டி விட்டுடும். லாக் ஆயிருந்துச்சுனாலோ இல்லை பிளாக் ஆயிருந்தாலோ இந்த எனர்ஜிக்கு இந்த இடத்த நம்ம சுச்சமும் ஏன் இதை சூஸ் பண்ணோம் இந்த இடம், இந்த எழுபத்தொம்போது அப்படிங்கிறதுக்கு நார்மலாகவே பவர். அதில் நம்ம இங்கே எழுதும் பொழுது ஃபஸ்ட்டு ஒரு நம்பிக்கை, அதுக்கப்புறம் உள்ளே இருக்கக்கூடிய சக்தி ஸ்ட்ராங். இது எதை இயக்குது அப்படின்னா உங்களுடைய மூளையில் இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட். பல லட்சம் பட்டன்ஸ் இருக்குது, வேலைக்கான பட்டன்ஸ் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்கும். அதை ஸ்டிமுலேட் பண்ணி தூக்கி விடணும்ல.
அதுதான். அது எதுக்குள்ள பணத்துக்கான ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் வேலை செய்கிறீங்க, ஏதோ ஒன்று ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்குது, அது பிளாக்ல இருக்குது. எத்தனையோ முயற்சி போடுறீங்க, உங்களோட உழைப்பு போடுறீங்க, அங்கே வந்து பிளாக்ல இருக்குது. அப்போ ஏதோ ஒரு பிளாக் இருக்குது, அதுக்கான சாவி தான் எழுவத்தொம்போது தான் சாவி. இந்த சாவியை நீங்கள் அலட்சியமாக உங்களுக்கு இதெல்லாம் எழுதுனா நடக்குமா அப்படின்னு பெரிய ஆராய்ச்சியை பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா, இது எழுதுறதுனால உங்களுக்கு ஏதாவது லாஸஸ் இருக்கா? நைட்டு படுக்க போகும்போது ஒரு பேனா எடுக்கிறீங்க, ப்ளூ பேனா எடுத்து எழுவத்தொம்போது எழுதி பாருங்கள். தொடர்ந்து ஒரு ஒரு நா ஒரு முப்பத்தெட்டு நாளோ இல்லை ஒரு மண்டலமோ இல்லை ஒரு மாதமோ எழுதி பாருங்கள். உங்களுக்கு செட் ஆகலைன்னா விட்டுருங்க, கண்டிப்பாக செட் ஆகும். இதுதான் வந்து நம்ம ரிசர்ச்சில் சொல்லுது. செட் ஆகலைன்னா விட்டுடுங்க. இதில் வந்து உங்களோட முயற்சி தான். யாரோ சொன்ன விஷயத்த நான் சொல்கிறேன். யாரோ போன பாதை வந்து பார்த்திங்கனாக்கா என்றைக்குமே அந்த இதே இருக்காது, போய் முள்ளு கீழே இருக்காது. புதுசாக நீங்கள் போனீங்கன்னா ஒரு பாதையில் முள் இருக்கும், நீங்கள் அருவா போட்டு ஒரு பாதையை உருவாக்கணும். யாரோ போ போயிட்டு இது நல்லா இருக்குன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா அந்த வார்த்தை, அப்போ அவன் சொன்னவன் கரெக்டாக இல்லை முட்டாளா, அவ்வளோ அறிவாளியா, அதெல்லாம் தெரிஞ்சால் தான் அந்த பாதைக்குள்ளே போனால் உங்களுக்கு முன்னாடி ஆயிரம் பேர் போய் சக்ஸஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். நீங்கள் நின்று கேள்வி கேட்டுகிட்டே ஒரே இடத்துல நின்றுட்டு இருப்பீங்க. ஸோ பெரிய பணம் போட்டு நீங்கள் பண்ண வேண்டிய ஏதாவது விஷயம் தான் யோசிக்கலாம். நைட்டு ஒரு எழுவத்தொம்போது எழுதி பாருங்கள். ஏதோ ஒரு லே லோன் சேங்ஷன் போட்டிருப்பீங்க, அதுக்கான முயற்சி நாளைக்கு தெரிய ஆரம்பிக்கும். இன்றைக்கி தொடர்ந்து நாளைக்கே எந்த ஒரு விஷயம் நடக்க போகிறதில்ல. நம்மக்கிட்ட செதுக்கக்கூடிய விஷயம், நம்ம வந்து இயக்கக்கூடிய கருவின்னு ஒன்று இருக்குது. அதுதான் நம்ம மூளையில் இருக்கக்கூடிய பாயிண்ட்டை இந்த நம்பர்ஸ் கனெக்ட் பண்ணுது, உங்களோட நம்பிக்கை கனெக்ட் பண்ணுது, சரணாகதி கனெக்ட் பண்ணுது. அதனால் செஞ்சு தான் பார்ப்போமேனு அரைக்குறையாக செஞ்சாலும் ஒர்க் அவுட் ஆகாது. செஞ்சு பண்ணுறோம், யாரோ சக்ஸஸ் பண்ணி சொல்கிறாங்கல்ல, நல்ல விஷயமா எடுத்துக்கோ. நல்ல விஷயத்தை மட்டும் தான் நம்ம செலக்ட் பண்ணி சொல்கிறோம். நான் சொல்கிறதுனால அப்படி கிடையாது. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நிறைய விஷயம் இருக்கும். ஏ ஏன்னா இது ரிசர்ச் நிறைய பேர் பண்ணி பார்த்துட்டு இந்த நைன் செவன்ட்டி நைனை பற்றி நிறைய பேர் பேசியிருக்காங்க. சரி, எத்தனையோ பேர் கஷ்டமாக இருக்கிறாங்களே, இதை சொல்லி பார்ப்போம், அவ்வளோதான். இது யாருக்கெல்லாம் விதின்னு ஒன்று இருந்துச்சோ அதை பார்த்து செஞ்சு கரெக்டாக கொண்டு போயிடுவாங்க. இதை ஒரு முட்டாள்தனம், இது எழுவத்தொம்போதெலாம் வந்து போட்டாலும் நடக்குமா அப்படின்னு சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருக்க போகிறாங்க. கேட்குறவங்க கேட்டு ஜெயிச்சவங்க நிறையா பேர். ஸோ நம்மளுடைய முயற்சி எங்கேயோ ஒரு இடத்துல யாருக்காவது ஒரு அசதி மாதிரி ஒரு வார்த்தை வருது பார்த்தீங்களா, ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும் சொல்லுவாங்க. யாருக்காவது ஒரு வார்த்தை வெல்ற வார்த்தையாக இருக்கட்டும், யாருக்காவது இது வந்து இது வந்து தேவையில்லாமல் இருந்துச்சுன்னா அதை ரிஜெக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது நான் கொஞ்சம் செலக்ட் பண்ணி தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். எத்தனையோ நம்பர் நான் பேசியிருக்கேன், நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் மற்றவங்க சொன்னது. இது சில பேர் நிறைய பேர் இது போட்டு பார்த்து seventy nine seven makes heaven, ஒம்பது கிரகம் ஒன்றா இணையும் பொழுது ஒரு அங்கே ஒரு வைப்ரண்ட் இருக்குது. அந்த வைப்ரண்ட் எங்கே வைக்கிறோம்? நம்மளுடைய பவர் பாயிண்ட்டில் வைக்கிறோம். ஹார்ட்டோடைய பாயிண்ட்டு இந்த பாயிண்ட்டு. நீங்கள் கூகுளில் போயிட்டு இது ஹார்ட் பாயிண்ட்னு கேட்டிங்கன்னா இந்த பாயிண்ட் காட்டும். அது இங்கே எப்படி துடிக்குதோ அது மாதிரி இதோட வைப்ரண்ட் வேர் அந்த இடம் ஆணி வேரில் எழுதுகிறோம், எனக்கு பணம் வரணும், பிஸ்னஸ் பண்ணுங்க, யாராவது ஒருத்தன் ஹெல்ப் பண்ணுவாங்க, ஏதோ ஒரு ரூபத்தில் ஹெல்ப்போ ஏதோ ஒருக்கான சான்ஸோ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு படிப்படியாக ஓப்பன் ஆகி உங்களுக்கு சர்க்குலேஷன் இருக்கும். இதை போட்டுட்டு நான் வீட்டிலேயே உட்காந்துக்குவேன் பணம் வந்துடும்னு நான் சொல்லலை. முயற்சி பண்ணுங்கள், உங்கள் உழைப்பை கண்டுபிடிங்க. ஏதோ ஒரு பிளாக் அண்ட் பிளாக் இருக்குது இல்லையா, அது நிவர்த்தி ஆகும். எனக்கு தெரிஞ்சு ஆயிருக்கு. அதனால தான் இந்த பதிவு உங்களுக்கு. ஸோ நம்மளோட பாயிண்ட் உயிர் புள்ளியில் இயக்கக்கூடிய விஷயம் இயக்கமாக இருக்க வேண்டும். இதை செஞ்சு பாருங்கள், ஒரு பெரிய லாஸ் கிடையாது. வேணா நீங்கள் எடுத்து எழுதி படுத்து தூங்குறீங்க பார்த்தீங்களா, அந்த டைம் லாஸ் கூட கொஞ்சமாக இருக்கணும். அந்த ஒரு முயற்சி கூட இல்லைனா எப்படி? அதனால தான் செய்து பார்ப்போம். கண்டிப்பாக நிச்சயமாக இதில் ஒரு பலன் உங்களுக்கு கொஞ்சமாவது கிடைக்கும். சரணாகதியோடு செஞ்சு பார்த்தீங்கன்னா நிறையாவே கிடைக்கும் என்பது தான் இந்த பதிவு. அதனால் எழுபத்தொம்போது மிகப்பெரிய ராசி நம்பர் செவன்ட்டி நைனை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இது காமன். சில பேர் வந்து கேட்கலாம், இது என்னோடய ராசிக்கு செட் ஆகுமா, இல்லை எனக்கு செட் ஆகுமா, இல்லை இந்த முறை வந்து செய்கிறதுக்கு தகுதி தானா, இதெல்லாம் வந்து ஆண் பெண் பண்ணலாமா, இல்லை அந்த நேரத்தில் யூஸ் பண்ணலாம். நீங்கள் கு தூங்கும் போது ஏன் இதை போடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, தூங்கும் பொழுது இயக்கம் அவ்வளோ அழகாக ரிதமாட்டம் இருக்கும். பல பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தூங்கி இருக்கும். அந்த நேரத்தில் உங்களோட உயிராற்றல் முழிச்சிருக்கும். உயிராற்றல் முழிச்சிருக்கும் இடத்துல நம்ம போட்டோம் அப்படின்னாக்கா இந்த நம்பர் துடித்து கொண்டே இருக்கும். எங்கே நீங்கள் தூங்கினாலும் உங்களுடைய எண்ணம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு ஒரு ஸ்டிமுலேஷன், தூண்டி விடுதல். இன்றைக்கி நிறைய விஷயம் தூண்டாமையே அந்த விளக்கு அணைஞ்சு போய் கிடக்கு. தூண்டி விட்டு பாருங்கள், அது என்றைக்குமே பிரகாசமாக இருக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் வீட்டில் நிம்மதி இல்லையா? நீங்கள் செய்யும் வியாபாரத்தில் முன்னேற்றம் இல்லையா? வாழ்க்கை முழுவதும் போராட்டமாக இருக்கிறதா? இதற்கான தீர்வு மந்திராலயம் டிவைன் ஷாப்பில் உள்ளது. எங்கள் மந்திராலயம் தெய்வீக சாம்ராஜ்யத்தில் கிறிஸ்டல் பிரேஸ்லெட், வாஸ்து பொருட்கள், ருத்ராட்சம், ஸ்படிக மாலைகள் என அனைத்து விதமான தெய்வீக பொருட்களும் கிடைக்கும். ஒவ்வொரு பொருளும் உங்கள் வாழ்வில் நேர்மறை ஆற்றலை கொண்டு வரக்கூடியது. பொருட்கள் மட்டுமல்ல, நம்பிக்கையும் உங்கள் வெற்றியும் தான் எங்கள் சிறப்பு. சென்னையில் உள்ள வளசரவாக்கத்தில் உள்ள எங்கள் கடைக்கு உடனே வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவதுதான் எங்கள் இலக்கு. மந்திராலயம், இது தெய்வீக சாம்ராஜ்யம்.
மந்திராலயம்.